Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரும் சூர்யா நடிப்பில் கடைசியாக வெளிவந்த திரைப்படம் கங்குவா. பெரும் எதிர்பார்ப்புடன் வெளிவந்த இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்த்த வரவேற்பு பெறாமல் தோல்வியடைந்தது. இந்த படத்தை தொடர்ந்து சூர்யா கார்த்தி சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ படத்தில் நடித்து முடித்திருக்கின்றார். இப்படம் மே முதலாம் தேதி ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சூர்யா ஆர் ஏ பாலாஜி இயக்கத்தில் அவருடைய நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். சினிமாவில் நடிப்பதை தாண்டி பல நல்ல விடயங்களை செய்து வரும் சூர்யா அவருடைய அகரம் பவுண்டேஷன் மூலம் ஏராளமான ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கு உதவி செய்து வருகிறார். இந்த நிலையில் அகரம் நிறுவனத்தின் புதிய அலுவலகம் நேற்று திறக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் சூர்யா பேசிய விடயங்கள் பலருடைய கவனத்தை ஈர்த்தது. அதில் எனக்கு சொந்த வீடு கட்டும் போது இருந்த சந்தோஷத்தை விட தற்போது இந்த விழாவின் மூலம் மகிழ்ச்சி அதிகமாக உள்ளது. முதலில் அகரத்தை பத்துக்கு பத்து அறையில் தான் தொடங்கினோம். தற்போது அது வளர்ந்து பல குழந்தைகளுக்கு உதவி செய்யும் வகையில் அமைந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அலுவலகம் கட்டப்பட்டிருக்கும் இடம் படிப்புக்காக வந்த நன்கொடையில் வாங்கியது இல்லை, என் சொந்த வருமானத்தில் வாங்கிய ஒன்று என கூறியிருக்கின்றார்.